Hello viewers, வரப்போகின்ற அக்டோபர் ஏழாம் தேதி பயங்கரமான புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியானது வரப்போகிறது. இதன் பிறகு கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல சம்பவங்களுமே நடக்க போகிறது. என்னங்க சொல்றீங்க? கடகராசி நேயர்களுக்கும் பௌர்ணமிக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமிக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இதனுடைய தாக்கம் தான் பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே காணப்படுங்க. அந்த வகையில கடகராசி நேயர்களுக்கு மட்டும் இனி வரப்போகின்ற நாட்கள் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, அவங்களுடைய வாழ்க்கையில இந்த பௌர்ணமிக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையுமே மிகவுமே பிரகாசமாக மாறப்போகுதா, இல்லை என்றால் நிறைய பிரச்சனைகளானது சூழப்போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். மேலும் இதனுடைய தாக்கமானது பௌர்ணமிக்கு முன்பாக இரண்டு நாட்களுக்கு முன்பாக இருந்தே இதனுடைய தாக்கமானது உங்களுடைய வாழ்க்கையில தெரிய வருங்க. அதாவது சரியாக சொல்லணும்னா அக்டோபர் நாலாம் தேதியில இருந்தே பாத்தீங்கன்னா இதனுடைய தாக்கத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உணர ஆரம்பிக்கலாம். எனவே இந்த தாக்கமானது எப்படிப்பட்ட தாக்கமாக இருக்க போகுது, நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா கெட்டது வரப்போகுதா, நீங்க எப்படியெல்லாம் நடந்துக்கணும் எப்படியெல்லாம் நடந்துக்கவே கூடாது அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அதோடு கடகராசி நேயர்களுக்கு இன்னொரு அற்புதமான வாய்ப்பானது கிடைச்சிருக்குங்க. அதாவது இந்த பௌர்ணமி நாள் இரவு முடிவதற்குள்ள பாத்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான மூன்று பொருட்களை வைத்து வெறும் இரண்டு நிமிடம் ஒதுக்கி இந்த ஒரு செயலை செஞ்சுட்டு வந்தா போதுங்க. நீங்க மனசார எந்த விஷயங்கள் நினைச்சீங்களோ அந்த விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு நடக்க கொடுங்க. இது முழுக்க முழுக்க நூறு சதவீதம் உண்மைங்க. அடுத்த பௌர்ணமி வருவதற்கு உள்ளாகவே நீங்க இந்த பௌர்ணமியில என்ன பிரார்த்தனை வச்சீங்களோ அது அப்படியே நடக்க கொடுங்க. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நாளாகவும் இந்த பௌர்ணமி நாள் அமைஞ்சிருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எனவே அந்த மூன்று பொருட்கள் என்னென்ன அது மட்டும் கிடையாதுங்க. மேலும் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிலைமைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நாம பார்க்கலாங்க. அதோடு கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. இதனால மனதுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர்ந்து மன நிம்மதியானது கிடைக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்று மங்களகரமான நாள் என்று சொல்லக்கூடிய நாளிலேயே இந்த முறை புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியானது வரப்போகிறது. அதன் பிறகு தொடர்ச்சியாக பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க.
இதையெல்லாம் வைத்து தான் வரப்போகின்ற அக்டோபர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள நிச்சயமாக கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஓரளவுக்கு நிலைமையானது டாப் கிளாஸ் யோகமானது கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. அதாவது உங்களுக்கு சரியாக சொல்லணும்னா அக்டோபர் நாலாம் தேதியில இருந்தே ஓரளவுக்கு நல்ல காலமானது உங்களுக்கு ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்லலாங்க. யார் உங்களை ஏமாற்றுகிறார்கள், குழப்புகிறார்கள் என்பதை கண்டறியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இப்போது அமைய போகிறது. யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்க இப்போது தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு அப்பட்டமாகவே கண்ணுக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. யாரெல்லாம் இத்தனை நாட்களாக உங்ககிட்ட நடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இப்போது நீங்க புரிந்து கொள்வீர்கள். வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பாடங்களையுமே கற்றறியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகத்தான் இருக்க போகிறது. மேலும் உங்களை ஏமாற்றிய நபர்கள் மீண்டும் மன்னித்து ஏற்றுக்கொண்டால் தேவையில்லாத பாதிப்புகளை சந்திக்க நேரிடலாம் என்பதால கொஞ்சம் நீங்க நிதானத்தோடையே இருந்துக்கோங்க. கடந்த மூன்று ஆண்டுகளாகவே பல்வேறு பாதிப்புகளையும் சவால்களையும் சந்தித்து வந்திருப்பவங்க தான் கடகராசி நேயர்கள். இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு நல்ல நேரமானது ஆரம்பிப்பதால இதனை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இத்தனை நாட்களாக நீங்கப்பட்ட கஷ்டத்திற்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல தான் நல்ல ஒரு மாற்றமும் பலனும் கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகள் இருக்கு என்பதை உணர்ந்து அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. அதோடு பாத்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே பாத்தீங்கன்னா ஒரு சிலரை கண்மூடித்தனமாக நம்பி இருந்திருப்பீங்க. அவங்கள நம்பினதன் விளைவாக பாத்தீங்கன்னா குடும்பங்கள்லயுமே ஏகப்பட்ட பிரச்சனைகளானது வந்திருக்குங்க. ஆனால் இப்போதுதான் பாத்தீங்கன்னா அதற்கான ஒரு சரியான நேரமாக அமைஞ்சிருக்குங்க. அவங்க யாரு, எப்படிப்பட்டவங்க, யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, யார் நம்ம கிட்ட சிரிச்சுக்கிட்டே நமக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் வைத்து நீங்க சிறப்பாக செயல்படக்கூடிய அட்டகாசமான காலகட்டமாகவும் இருக்க போகிறது. அதோடு system, software, I T, communication, A I technology, prompt இன்ஜினியர்களுக்கு நல்ல நேர காலமாகவே இனி வரப்போகின்ற நாட்களானது கடகராசி நேயர்களுக்கு அமையப்போகிறது. குறிப்பாக மீடியா துறையில இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு அமோகமான மாற்றங்களானது ஏற்பட போகிறது. இடமாற்றமானது உண்டாக போகிறது. ரொம்ப நாட்களாகவே குடும்பத்தை விட்டு பிரிந்து நான் வேலை செஞ்சு செஞ்சிட்டு இருக்கேன், எனக்கு இந்த இடத்துல வேலை கிடைச்சா நான் குடும்பத்தோடு மீண்டும் பார்த்தீங்கன்னா இணைந்து வேலை செய்யலாம், சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களானது சில கடகராசி நேயர்களுடைய மனதுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்க கொடுங்க. ஸோ அப்படிப்பட்ட அவங்களுடைய இஷ்டமானது இப்போது நிறைவேறப் போகிறது. நீங்க விரும்பிய இடத்துல உங்களுக்கு இடமாற்றமானது கிடைக்க போகிறது. வீடு நிலம் விற்பனை ஆகாமல் காத்து இருந்தவர்களுக்கு இப்போது விற்கக்கூடிய யோகமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படின்னு துளி கூட நினைச்சிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு இப்போது உங்களுக்கு நல்ல லாபமானது கிடைக்க போகிறார்கள். நல்ல ஆளானது கிடைப்பாங்க. வேறு மொழி பேசுபவர்களால் வீடு நிலம் விற்கக்கூடிய யோகமுமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் நீங்க புரோக்கர் வச்சு இந்த இது தொடர்பான விஷயங்கள்ல நீங்க அதிகமாக கவனம் செலுத்தலாம். நிச்சயமாக உங்களுடைய லேண்டை பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு நல்ல தொகைக்கு ஒரு நல்ல ஆள்கிட்ட நீங்க விற்பனை செய்யலாம். மேலும் வேற்று மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலமாக ஆதாயமானது ஏற்படக்கூடிய வகையிலையும் கடகராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தமானது உண்டாக போகிறது. சான்றோர்களால் சான்றிதழ் கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க செல்வீர்கள். அந்த அளவிற்கு உங்களுக்கு உயர்வான சூழலானது உண்டாக போகிறது. மேலும் இந்த காலகட்டத்துல நீங்க முழித்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. இந்த காலகட்டத்துல எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்திலையுமே உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய யோகமுமே சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே ஒரே ஒரு விஷயம் தாங்க. கண்ணும் கருத்துமாக கூடுதலாக பார்த்தீங்கன்னா நீங்க அதீத கவனத்தோடு செலுத்திட்டு வந்தீங்கன்னா இன்னுமே அதீதமான நல்ல பலன்களானது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் கடகராசி நேயர்கள் மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச ஆற்றல் நிறைந்து இருக்கக்கூடிய பௌர்ணமி நாள் இரவை தவற விட்டுறாதீங்க. எப்போதுமே பௌர்ணமி மற்றும் அமாவாசை போன்ற நாட்கள்ல இந்த பிரபஞ்சத்துல அதீதமான சக்திகளானது இயங்கிக் கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட அந்த நேரத்துல நம்ம முழு மனதோடு நாமளும் ஒரு சில விஷயங்களை வேண்டி நிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு தன்னால அந்த விஷயமானது நல்லபடியாக கிடைக்க கொடுங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பு தான் இப்போது உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ மறக்காம பாத்தீங்கன்னா இந்த ஒரு அரிதான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ரொம்பவே சிம்பிளுங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், அதாவது ஏலக்காய் மூணு எடுத்துக்கோங்க, கிராம்பு ஒன்பது எடுத்துக்கோங்க, அதோடு ஒரே ஒரு பச்சை கற்பூரம். இந்த மூன்றையும் ஒரு சின்ன அகல் விளக்குல வைத்து அப்படியே பச்சை கற்பூரத்தை பற்ற வைத்து விடுங்க. அதன் பிறகு அதற்கு முன்பாக, அதாவது அந்த விளக்குக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்த சொல்லுங்க. திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நல்ல மதிப்பெண் பெறணும், தேர்வுல வந்து நான் வந்து நல்லபடியா பார்த்தீங்கன்னா தேர்வாகணும், அதாவது வந்து கவர்மெண்ட் எக்ஸாமில் நான் எழுதிட்டு இருக்கேன், நான் நல்லபடியாக கிளியர் பண்ணி எனக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், இப்படி உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த ஆசைகளை மனதார சொல்லி அந்த ஆசை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரத்தை உச்சரித்து கொண்ட பிறகு அந்த தீபமானது அணைஞ்சதுக்கு அப்புறமேட்டு, அதாவது அந்த கற்பூரமானது அணைஞ்சதுக்கு அப்புறமேட்டு அதில் இருக்கக்கூடிய சாம்பலை எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டுக்கு வெளியே அப்படியே கொட்டிட்டு வீட்டுக்குள்ளே வந்து எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இரவு நேரத்தில் தூங்கலாங்க. ஸோ இப்படி ரொம்பவே எளிமைங்க. இரண்டு நிமிஷம் ஒதுக்குனா போதுங்க, இந்த ஒரு அருமையான பரிகாரத்தை செய்யலாங்க. இது செஞ்சதுக்கு அப்புறமேட்டு இதனுடைய மாற்றங்கள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்களே உணர்ந்து மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அருமையான விஷயத்தை உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வருவீங்க அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே சந்தேகமே வேண்டாங்க. மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அரசு பதவிகளை அலங்கரிக்கக்கூடிய யோகமானது உண்டாக்கி இருக்கிறது. ரொம்ப நாட்களாகவே அரசு பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக தேர்வுகள் எழுதி காத்து இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போது நல்ல யோககரமான சூழல் உண்டாக போகிறது. நல்ல பதவிகள் உங்களை தேடி வரக்கூடுங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பாராத பதவிகள் கிடைக்க போகிறது. நல்ல விஷயங்கள் செய்தும் கெட்ட பெயருடன் இருப்பவர்களுக்கு இனி நல்லபடியாக நிலைமையானது மாறப்போகிறது. உங்களை ஏளனமாக பேசியவர்கள் இப்போது உங்களை வியந்து பார்த்து பேசக்கூடிய அளவுக்கு உச்சத்துல இருப்பீர்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.